ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என்பது உறுதியாகி ரெண்டு பேரும் ஒரே மேடையில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது வரைக்கும் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கிறது. அதற்கு முன்பாக என்ன நடந்தது அப்படின்றத பற்றி சிலதை நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் பிரதான ஒரு பெரிய கட்சி எதுவும் கூட்டணியில் இல்லை அப்படின்ற ஒரு குறை இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த கூட்டணி வரிசையில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன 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 கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் எல்லாமே. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அதில் கொஞ்சம் பெரிய கட்சி கொஞ்சம் அளவுக்கு கூட்டம் இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜான் பாண்டியனை சொல்லலாம். ஒன்றும் மற்றவங்கள வந்து இப்படியாக சின்ன சின்னதாக தான் இருந்துட்டு இருந்தது. பெரிய ஒரு வாக்கு வங்கியை வைத்து கொண்டிருக்கக்கூடிய பிரதான கட்சி தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை. அந்த வகையில் இறுதியாக இருக்கக்கூடியது பாரதிய பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சியை எந்த விதத்திலும் விட்டுடக்கூடாது அப்படின்னு ஒரு தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை பாட்டாளி மக்கள் கட்சி தரப்போட பாரதிய ஜனதா கட்சி மேலிடம் தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே இருந்தது. இந்த தரப்புலையும் அவங்க பேசுகிறாங்க. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பில் வந்து அதிமுக கூடயும் பேசுகிறாங்க. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, பொதுவாகவே வந்துட்டு பெரியவர் ஐயா மருத்துவர் அவர்களுக்கு வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் அதிமுகவோடு அப்படின்ற ஒரு முனைப்பு எடுத்து அவர் பேசுவதாகவும், இல்லை இல்லை இந்த பக்கம் போனால் தான் சரியாக இருக்குன்னு சின்னவர் Anbumani ramadoss அவர்கள் வந்துட்டு டெல்லியோட பேசுகிறதாகவும் அது வழக்கமாக இப்படி சொல்லிக்குவாங்க. ஆனால் ஒரே கட்சி இரண்டு பக்கமும் தொடர்ச்சியாக விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேமுதிக விஜயகாந்த் கடந்த தேர்தலின் போது நள்ளிரவு இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கமும் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த பக்கமும் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கும் ஓடிக்கிட்டு இருந்தது. பரபரப்பாக ஊடகங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தது. அதை போல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை வந்து டெல்லியோடு பேசும்போது என்ன நிபந்தனை வைத்தார்கள் அப்படின்னா, ராஜ்யசபா ஒரு மந்திரி பதவி கட்டாயம் வந்து ஒரு எம்பியாக ராஜ்யசபா எம்பி, அப்புறம் உடனே மந்திரி சபா மந்திரி, ஒரு மந்திரி மத்திய மந்திரி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் கட்டாயம் ஒரு மந்திரி பதவி அப்படின்ற ஒரு டிமாண்ட் பத்து எம்பி சீட்டு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னும் மற்ற விஷயங்களெல்லாம் அது வந்து உள்ள உள்ளுக்குள்ளே பேசுகிற விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, செலவு விஷயங்கள் அது இதெல்லாம் இப்படி எல்லாத்தையும் பேசி முடித்து இங்கே ஒரு பக்கம் போய்கிட்டே இருந்தது. இதற்கு மத்தியில் அங்கிருந்த ஒரு இன்னொரு ஒரு ஆல்டர்னேட்டிவ், இது வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் என்ன லாபம் நஷ்டம் அப்படின்னு ஒரு கணக்கு வழக்கெல்லாம் இருக்குல்ல எல்லா கட்சிகளுக்கும். அந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அதிக மக்கள் தொகையை அதிக வாக்கு வங்கி வச்சுட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் அதிமுகவோடு அதிமுகவோடு சேரும்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அங்கே ஒரு பேச்சுவார்த்தை. அங்கே என்ன டிமாண்ட் அப்படின்னா, இந்த முறை வந்து கூட்டணி வச்சோம்னாக்கா அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் ஒரு அக்ரிமெண்ட் இப்போவே போட்டுக்கிறது என்னென்னா, முதலமைச்சராக அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்றால் துணை முதலமைச்சர் கூட்டணி மந்திரி சபை என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு முதல் கோரிக்கை வந்து வச்சிருக்கிறதாகவும் சொன்னாங்க. அது வந்து வரவேற்கக்கூடியது தான். காலங்காலமாக ஒரே கட்சி தமிழ்நாட்டை வந்து எல்லாரும் கூட்டணி வச்சுக்கிறாங்க, ஆனால் ஒரே கட்சி மட்டும் இங்கே ஆண்டுகிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? மத்தியில் மட்டும் வந்து மந்திரி பதவியில் பங்கு வேணும்னு கேட்கக்கூடிய இதே திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்கிற கட்சிகளுக்கு அந்த பங்கு கொடுக்கறதுல இல்லை. அதை வந்து உடைக்கிற விதமாக பேசியிருக்கிற அந்த ஒரு விஷயம் வரவேற்கத்தக்கது தான். ரெண்டாவது டிமாண்ட் வந்து ராஜ்யசபா எம்பியாக நீங்கள் வந்து தேர்வு செய்து அனுப்பணும். அடுத்து வர காலி இடத்துல அவர் Anbumani ramadoss அவர்கள் வந்து இப்போ வந்து இவருக்கு எம்பி பதவி முடிய போகுது, இந்த தேர்தலோட முடிஞ்சிருது. இப்போ அடுத்தது ஒரு ராஜ்யசபா இதுவாக நீங்கள் கொடுக்கணும். அங்கேயும் பத்து நாடாளுமன்ற தொகுதியை வந்து கேட்டிருக்காங்க. மற்றபடி செலவு விஷயங்கள் பார்த்துக்கணுன்றதுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஓகே ஆகிக்கிட்டே அங்கே இருக்குது. அப்புறம் ஏன் திரும்ப இது இந்த பக்கத்தில் திரும்ப ஒரு சில டிமாண்டெல்லாம் இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்போ ரெண்டு ஒன்று வெற்றி பெற்றாக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஓரளவுக்கு கிட்டத்தட்ட பத்தில் ஒரு நான்கு ஐந்தாவது வாய்ப்பு இருக்கிறது, ஒரு மூன்று நான்காவது வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற பக்கம் இந்த பக்கம் அதிமுக பாமக கூட்டணியில் சாத்தியம். பாரதிய ஜனதா கட்சியில் வந்து அந்த உத்தரவாதம் இருக்குதுன்னா வாய்ப்பு இல்லை. நான் உண்மையிலே சொல்ல வரேன், இதுதான் யதார்த்தம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமே தான் இங்கே வந்து வடக்கு செல்வாக்கு இருக்குது. அதற்கு இணையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி இருக்குதுன்னா இல்லை. நான் ரெண்டும் சேர்ந்தால் கூட ஒரு ஆறு ஏழு எட்டு சதவீதம் அப்படின்ற மாதிரி தான் இவங்ககிட்ட இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இங்கே செல்வாக்கு. அதற்கு இணையாக பாமக பாரதிய ஜனதா கட்சி இருக்குதுன்னா இல்லை. அப்போ இது எந்த அளவுக்கு வெற்றி கூட்டணியாக மாறும்? சிறு சிறு கட்சிகள்லாம் வந்து சாத்தியப்படாது. அது பேருக்கு வேணால் லிஸ்ட் வச்சுக்கலாம் நீங்கள். அப்போ இந்த பக்கம் வாய்ப்பில்லை இருந்தாலும் ஏன் அங்கே ஒரு முடிவுக்கு வந்தாங்க அப்படின்றப்ப அதுக்கு இன்னொரு கதை வந்து பேசப்படுகிறது. இறுதியாக வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பாமகவை விட்டுவிடக்கூடாது அப்படின்றப்ப ஏற்கனவே டாக்டர் Anbumani ramadoss அவர்கள் மீது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. உங்களுக்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கான அனுமதி கொடுத்த அந்த வழக்கு அது தெரியல. பாஜக என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. கவிதா, ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சருடைய சகோதரி கவிதாவை வந்து இப்போ இந்த மதுபான கொள்கை வழக்கில் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இடி வழக்கை கைது பண்ணியிருக்காங்க. கேஜ்ரிவாலை கைது பண்ண போகிறதா சொல்ல வராங்க. இவ்வளவு வேகமாக இவ்வளவு முரட்டுத்தனமாக போயிட்டு இருக்கும்போது இது தனக்கு சிக்கலாக வருமோ அப்படின்னு ஒரு வேளை நினைத்திருக்கலாம் பாமக தரப்பில் டாக்டர் Anbumani ramadoss அவர்கள். அதனால் கடைசி கட்டமாக இதுதான் நமக்கு இப்போதைக்கு சரியானதாக இருக்கும் அப்படின்றத தான் முடிவெடுத்து சொன்னாங்க. ஊரறிய உலகமறிய இரு தரப்பிலுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே கொள்கை கோட்பாடு, நாட்டு நலன், மக்கள் நலன் இதெல்லாம் சாத்தியமே இல்லை.
அவரவர்கள் நலன், இது யாராக இருந்தாலும் சரி, அது ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த கட்சிக்கெல்லாம் பிரிச்சுலாம் சொல்ல வேண்டியது, எல்லாருக்குள்ளாரையும் அந்த நலன் இருக்குது. மக்கள் நலன்றதெல்லாம் மூணாவது நாலாவது பட்சம்தான். முதல்ல தன்னுக்கு தன்னுடைய நலம் என்ன, அந்த கட்சி நலன் என்ன, இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்றப்ப சிக்கல் இல்லாமல், வழக்கு இல்லாமல், தொந்தரவு இல்லாமல் இருக்கணும், நாளைக்கு நெருக்கடி இல்லாமல் இருக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சி தான் சிறந்தது அப்படின்னு வந்துட்டாங்க. ஏன்னா பாம இங்கே அதிமுக எதுவும் உங்களுக்கு நிபந்தனை அவங்க எதுவுமே மறுக்கலை. பத்து சீட்டு, ராஜ்யசபா உறுப்பினர், வெற்றி பெற்ற பிறகு அடுத்து சட்டமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி இருக்கிற பட்சத்தில் வெற்றிக்கு பிறகு அந்த யார் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பேசிக்கலான்றது உள்பட அவங்க சமரசமாக தான் வந்திருக்கிறாங்க. அது பிறகு பேசிக்கலாம், முதல்ல எந்த விஷயத்தை மட்டும் பார்ப்போம், நாடாளுமன்ற கூட்டணிக்கானதை மட்டும் பார்ப்போம் அப்படிலாம் பேசி எல்லாம் வந்துட்ட பிறகு ஏன் அங்கே போகலைன்னா இதுதான் காரணம். டெல்லியிலிருந்து ஒரு நெருக்கடி, வழக்கு சம்பந்தமாக இது சிக்கிவிடக்கூடாது, இதுதான் இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணம் அப்படின்னு பரவலாக எல்லாரும் இப்போ பேச தொடங்கியிருக்கிறோம். ஆனால் இதுக்கு மத்தியில் இன்னொன்று என்ன விஷயம்னா, உங்களுக்கு Annamalai அவர்கள், அதாவது இவர் பக்கத்தில் அவர் இருக்கணும், மோடி பக்கத்தில் வந்து மருத்துவர் ஐயா இருக்கணும்னு அவருடைய ஒரு ஆசை, அந்த ஆசையை நிறைவேறி இருக்கிறது அப்படின்லாம் பேசிட்டு இந்தியாவுக்கே இவர் தான் வழிகாட்டணும் டாக்டர் ஐயா. எப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் பாரதிய ஜனதா கட்சி பற்றி ஒரு பிரபலமான ஊடகத்துக்கு மருத்துவர் ஐயா ramadoss அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது மதிப்பெண்ணே கிடையாது, ஜீரோ தான்ன்றாரு. பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது இத்தனை ஆண்டுகளில், மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது, தொந்தரவும் இதுவும் தான் நடந்திருக்குது, வளர்ச்சி கிடையாது, மார்க்கே போட முடியாது, ஜீரோவுக்கு கீழே என்ன இருக்குதுன்னு நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி பேட்டி கொடுக்குறாரு. அது ஒன்றும் ஊடகத்தில் இருக்குது. அதுக்கு அங்கே கேட்குற கேள்வி என்னென்னா, ஒன்றும் இல்லை, இப்போ திரும்ப தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறது, கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறது, இப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கட்சியை இப்படி விமர்சி இப்படி தான் நீங்கள் இன்னும் பார்க்குறீங்களான்னாக்கா, நான் தான் சொல்கிறேன் ஜீரோவுக்கு கீழே என்ன மதிப்பெண் போடுறதுன்னு இருக்கிற, அப்புறம் அந்த கட்சிக்குள்ளே நான் எப்படி சேர முடியும், பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே எப்படி நான் சேர முடியும், இதெல்லாம் பேசுகிறாரு மருத்துவர் ஐயா. இருக்குது இதெல்லாம். அதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் வந்துட்டு அதிமுக பற்றி அப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணி அப்புறம் அதிமுகவோட கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து சேர்ந்தபோது பெரிய சர்ச்சையானது. அதெல்லாம் ஊடகங்கள் கேட்ட கேள்வி தவறுன்னு நம்ம பேசியிருந்தோம் பாமகவுக்கு ஆதரவாக. அப்போ அதுக்கு ஒரு பெரிய அளவில் ஊடகத்துலேருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க நம்ம நமக்கு எதிராக. அன்னைக்கு வந்து ஊடகங்கள் செய்து தவறு. அதை வந்து பாமக வந்து அளவுக்கு மீறி நீங்கள் விமர்சனம் என்ற பேர் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. ஒன்றுமில்லை, அதிமுகவோடு எந்த காலகட்டத்திலையும் ஒட்டும் இல்லை, உறவு இல்லை, கூட்டணி இல்லை, அது தாய்க்கு இருந்ததோட சமம் அப்படின்னு மருத்துவரை சொன்னதாக சொல்லி வச்சுக்கிட்டு இப்படி சொன்ன நீங்கள் எப்படி திரும்ப அதிமுகவோடு சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டு அதை தான் நெருக்கடி கொடுத்தாங்க அன்னைக்கு டாக்டர் Anbumani ramadoss உடைய ப்ரெஸ் மீட்டில் அவருக்கு எதிராக. அது பெரிய சலசலப்பாக பேசப்பட்டது. அப்போ தான் நம்ம அதை ஒரு கேள்வி நியாயமாக கேட்டிருந்தோம். சரி, இதே கேள்வி நீங்கள் திமுகவிடம் கேட்கணும். இனி எந்த காலகட்டத்திலையும் இனத்துரோகம் செய்த, இனப்படுகொலை செய்த காங்கிரஸோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, கூட்டணி இல்லை, கூடா நட்பு கேடாய் முடிந்தது இப்படின்னா நிறைய வசனம் பேசினார்ல ஐயா கருணாநிதி. திரும்ப எப்படி காங்கிரஸை முதுகில் தூக்கி சுமந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு Stalin கிட்ட ஒருத்தர் கூட கேட்கல இந்த கேள்வி அப்படின்னு நம்ம தான் பேசியிருந்தோம் அன்னைக்கு.
இப்போ இங்கே என்ன பேசுகிறோன்னா, இவர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, எப்பயுமே எதிர்ப்பது கடுமையாக எதிர்ப்பார். தன்னுடைய கட்சிக்கு வளர்ச்சி அப்படின்றப்ப அதெல்லாம் காம்ப்ரமைஸ், தூக்கி ஓரம் போடு, பார்த்துக்கலாம் அப்புறம். அப்போ இதுதான் வந்து சர்வைவல்ன்றது. அது அதாவது இதுதான் வந்து தன்னை தன் தன் நிலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது. அரசியல் சிக்கலுக்குள்ளாக மூழ்கி போகாமல் கொள்கை கோட்பாடு சனாதானம் இப்படி அப்படிலாம் பேசி வெட்டி பேச்சு பேசி அழிஞ்சு போகாமல் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது. இது எல்லாமே திமுகவுக்கு இந்த மாதிரி நூறு முறை நடந்திருக்குது. ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த கட்சி கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இந்த கட்சி கூட சேர்ந்துருச்சு, அந்த கட்சி கூட எதிர்த்துட்டு அந்த கட்சி கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா வைகோ தான் அங்கே நடைப்பயணம் போயிட்டு வந்து திரும்ப அதே அதிமுக கூட சேர்ந்தார். திமுகவை அழித்து ஒழிக்கணும்னு சபதம் எடுத்துக்கிட்டு வந்து கட்சியை தொடங்கி அதே திமுகவில் இன்னைக்கு போய் கலந்துட்டார். காங்கிரஸை ஒழிப்ப வேரோடு மண்ணோட நான் அழிப்பேன் அப்படின்னு சொன்ன திமுக அந்த காங்கிரஸோட இன்னைக்கு முதுகில் ஏறி உட்காந்து ஊர் சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்படி நிறைய சொல்லலாம் அரசியல் களத்தில், எக்கச்சக்கமாக சொல்லலாம். அரசியல் கட்சிகளில் யாருமே யோகிக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் செய்கிறது அப்படின்னு விமர்சனம் செய்கிறவர்கள் கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு கட்சிக்குமான வரலாற்றையும் பார்க்கணும். இவங்களுக்கு தன்னுடைய கட்சியை இந்த மாம்பழ சின்னத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும். அதுதான் அது. அதை அவங்க வந்து பச்சோந்தியாக மாறுறாங்களா, எதிர்த்தவர்களுடனே எப்படி கூட்டணி வைக்கிறாங்க, இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம் நடந்திருக்குது. அவருக்கு அவரை காப்பாற்றிட்டு போகணும், அந்த கட்சியை முன்னெடுத்துட்டு போகணும், அவ்வளோதான் விஷயம். மாநில கட்சியோடு கூட்டணி வைப்பதோட நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியோடு கூட்டணி வைப்பது ஒரு சுமூகமான உறவை தரும். ஒருவேளை வாய்ப்பு இருந்து வெற்றி, அதிகப்படியான வெற்றி வந்து விட்டால் என்றாக்க மத்தியில் அவர் மந்திரியாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ அதையே அவங்க தவற விடணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு அதனால இந்த கொள்கை கோட்பாடு இதெல்லாம் இல்லை தூக்கி வந்து தைலாபுரத்துலேயே மூட்டை கட்டியங்கன்னா ஒரு இடத்துல தோண்டி வச்சுட்டு அப்புறம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இதை எல்லா கட்சியும் செய்கிறது தானே, இவர் மட்டும் என்ன செய்கிறார், அதை வச்சுட்டு அப்படி வந்து நின்று எடுத்த முடிவு தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வழக்கு மத்திய அரசால் சிக்கலுக்குள்ளாக கூடாது என்பதற்காக எப்படியும் பாரதிய ஜனதா கட்சி வந்து விடும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது வழக்கிலிருந்து வெளிவருவதற்கும் அடுத்தது இன்னும் மற்ற விஷயங்கள் வளர்ச்சிக்கும் இது சாதகமாக இருக்குன்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. இது வந்து இந்த பக்கம். இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கைக்கு வந்ததை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது அப்படின்றதுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு விரைவாக முடித்து எவ்வளோ விரைவாக கொண்டுட்டு வர முடியும் அவ்வளோ விரைவாக முடிவு எடுக்கிறது வந்து இருக்கணும். அங்கே அது என்ன காரணமோ தெரியல, அங்கே வந்துட்டு பேசி பேசி கடைசி வரைக்கும் இல்லை. ஆனால் நேற்றுக்கு முதல் நாள் வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் வந்து சகோதரர் அருள் வந்து போய் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த பக்கம் டெல்லியில் நடத்தி முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட இங்கே தொண்ணூறு சதவீதம் முடியுது, அங்கே எண்பது சதவீதம் முடியுது அப்படின்ற மாதிரி தான் கடைசியாக அது ஃபெயிலியர். அந்த ராக்கெட்டு மேலே ஏறல, இது வந்து ஏறிடுச்சு, அவ்வளோதான் விஷயம். இப்படி தான் முடிஞ்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு இது. தமிழ்நாட்டில் பரபரப்பாக எப்போதும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி.
கூட்டணி கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கான கேள்வி, மக்களுக்கான பிரச்சனை என்னும்போது எதிர்கட்சியாக குரல் கொடுக்கறதுல அவர் பின்வாங்கியது இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்படி பார்த்தீங்கன்னாக்கா திமுக கூட கூட்டணி இருந்துக்கிட்டே கதற விட்டதெல்லாம் நடந்திருக்குது. அதே மாதிரி அதிமுகவில் இருந்தப்பவும் அந்த மாதிரி தான். அது மக்கள் பிரச்சனைனா அதுக்காக இறங்கி நின்று போராடுறது அப்படின்றது அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. அதனால் தான் மதிக்கப்படுகிறது. இது முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப அறிவாலயத்தில் என்ன நடந்ததுன்றதுக்கு இன்னொரு கட்சி உதாரணம் இருக்கிறது. இதை போலவே மக்கள் தொகை கொண்ட இதை போலவே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வெறும் ரெண்டு சீட்டு, அதுவும் ரெண்டும் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி, பொது தொகுதி கூட கொடுக்கல, ரெண்டோட நிறுத்திட்டாங்க. அவ்வளோதான் உங்களுக்கு முடிஞ்சு போச்சுன்னு. நீங்கள் சரியான எதிர்கட்சியாக இருந்து மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை பேசி ஒரு பெரிய அளவில் நீங்கள் அரசியல் செய்து கொண்டு வந்தால் இன்றைக்கி கிட்டத்தட்ட உங்களுக்கும் இந்த எட்டு பத்து அப்படின்ற சட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Vck வுக்கு நேரம் கொடுத்துருக்கணும். அவ்வளோ செல்வாக்கு இருக்குது, மக்கள் பிரதிநிதித்துவம் விடுதலை சிறுத்தைகள் பக்கம் இருக்கிறது. ஆனால் அது சரியான முறையில் இல்லை. இங்கே தானே முட்டு கொடுத்துட்டு இருக்கிறான் நம்மால், எங்கே போயிட போகிறான்ற அந்த எண்ணத்துக்கு கொண்டு போய் நிறுத்தினீங்களா, அதனுடைய விளைவு அங்கே அப்படி வந்தது. இந்த பக்கம் வந்து எதிர்கட்சியாகவே இருந்து பேசிக்கிட்டு எங்களுக்கு தேவை நாங்கள் நிலையாக நிற்கணும், அரசியல் செய்யணும் அப்படின்னு முன்னெடுத்துக்கிட்டு போன இந்த அரசியல் வேறு. ரெண்டுக்கும் ஒரு ஒப்பீடு இருந்து கட்டாயம் இருக்கணும். இதுதான் வந்து அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது. இப்போ இவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா சரி இருக்கிறதா அப்படின்னா அது பார்வையாளர்கள்கிட்ட விட்டுடலாம், வாக்காளர்கள்கிட்ட விட்டுடலாம். ஆக இந்த ரெண்டு பக்கமும் ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு எப்படி இங்கே வந்தது அப்படின்றது தான் இருக்குது. இதை போல தான் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வந்து கடந்த முறை போலவே இந்த முறை அதிமுகவோடும் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியோடும் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஓரிரு நாளில் அது ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆக தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்போ வந்து ஒரு பெரிய அளவில் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. அடுத்த வாரத்திலிருந்து பிரச்சாரமும் பரபரப்பும் தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிவிடும் அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி நகருது. நம்ம என்னன்றதை தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த ஒரு பதிவில் இது பற்றி விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.